கவிதை வாசிக்க ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பெல் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் இலக்கிய அணி ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் பா. மகேஸ்வரி அவர்களை அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் பேச உள்ள தலைப்போ மானுடம் எங்கே செல்கிறது. கொஞ்சம் நகர்ந்து. மானுடம் எங்கே செல்கிறது? அவசர அவசரமாய், அவசர அவசரமாய் நம் வாழ்க்கை எதை எதையோ துரத்தியபடி ஏனோ, எதை எதையோ துரத்தியபடி ஏனோ, எப்படி எப்படியோ உருண்டு ஓட, என்னென்னவோ துரிதமாய் உண்டு, எங்கெங்கோ வாழ்வை தொடங்க, எங்கெங்கோ வாழ்வை தொடங்க தோப்பை தொலைத்து தனிமரம் விதைக்கிறோம். தொன்மை தொலைத்து புது கலாச்சாரம் எட்டி பார்க்க ஏதுவாய் புத்தம் புது விதிகளை படைக்கிறோம், ஏதுவாய் புத்தம் புது விதிகளை படைக்கிறோம். எவ்வித உடல் உழைப்பும் செய்யாது என்னடா வாழ்க்கை என்று அலட்டுகிறோம், என்னடா வாழ்க்கை என்று அலட்டுகிறோம். எதிர்மறை எண்ணங்களை மனதில் தவறாது விதைக்கிறோம். எதிர்பார்ப்பு இன்றி பிறருக்கு உதவி புரிய எண்ணம் கொள்ள மறக்கிறோம், மறுக்கிறோம். ஏனோ பழமையை மண்ணில் புதைத்து விட்டு, ஏனோ பழமையை மண்ணில் புதைத்து விட்டு புதுமை எனும் மோகத்தில் பித்து பிடித்து ஆடுகிறோம், புதுமை எனும் மோகத்தில் பித்து பிடித்து ஆடுகிறோம். அவசர அவசரமாய் வாழ்வை முடித்துக்கொண்டு பரபரப்பாய் விண்ணையால விரைகிறோம், பரபரப்பாய் விண்ணையால விரைகிறோம். இனியாவது மலரட்டும் மனிதம், இனியாவது மலரட்டும் மனிதம். எதையும் எதிர்பாரா உதவும் மனமே மலர்ந்திட மறவாதே, எதையும் எதிர்பாரா உதவும் மனமே மலர்ந்திட மறவாதே. இரக்கம் கொள்ளும் இயல்பை மெருகேற்றி எதிர்காலத்தையும் வளர்த்திட மறவாதே, இரக்கம் கொள்ளும் இயல்பை மெருகேற்றி எதிர்காலத்தையும் வளர்த்திட மறவாதே. எதையும் எடுத்து வரவில்லை மண்ணில் மலர்ந்திடுகையில், எதையும் நாம் எடுத்து வரவில்லை மண்ணில் மலர்ந்திடுகையில், எதையும் எடுத்தும் செல்ல போவித போவதில்லை மண்ணுக்கு இரையாகுகையில், எதையும் எடுத்து செல்ல போவதும் இல்லை மண்ணுக்கு இரையாகுகையில். ஏன் இந்த போராட்டங்கள், ஏன் இந்த பாகுபாடுகள், ஏன் இந்த மன வேறுபாடுகள், ஏன் இந்த கசப்புகள் புளிப்புகள்? இனிப்பை மட்டும் பகிர்ந்து, இனிப்பை மட்டும் பகிர்ந்து அன்பால் அரவணைப்பால் மனங்களை ஆட்சி செய்து, அன்பால் அரவணைப்பால் மனங்களை ஆட்சி செய்து கிடைத்த ஒரே ஒரு வாழ்வை, கிடைத்த ஒரே ஒரு வாழ்வை அற்புதமாய் திட்டமிட்டு கழித்திட தவறாதே, திட்டமிட்டு கழித்திட தவறாதே. மறவாமல் மனிதம் மலர வகை செய்திடுவோம் மரணம் நெருங்கும் வரை, மரணம் நெருங்கும் வரை. நொடி அனைத்தையும் இன்பத்திற்கு இரையாக்கி, நொடிகள் அனைத்தையும் இன்பத்திற்கு இரையாக்கி இப்பூ உலகின் நமது பயணத்தை முடிப்போம், இப்பூ உலகின் நமது பயணத்தை முடிப்போம். நன்றி.